எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து KFETA Tamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் sandesh.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு யூடியூப் சேனல் வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். ஹையர் பண்ணிக்குவாங்க, டேப் பண்ணிடுவாங்க அந்த டேலண்ட்டை அப்படின்ற ஒரு விஷயம்.
ஓகேங்க சார். இன்னொரு விஷயம் என்னதுன்னா, இப்போ ஓவர் பேயிங் salary பத்தி பேசணும், அதிகமா salary கொடுக்கறத பத்தி. இப்போ ஒரு சில இதுல இப்போ நம்ம இப்பதான் முடிச்சிருக்கோம், படிச்சு முடிச்சிருக்கோம், இப்பதான் ஒரு கம்பெனில வந்து ஒர்க் பண்ண போறோம், அவ்வளோ ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண போறோம் அப்படின்னு போகும்போது ஸ்டார்டிங் salary அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அது ஓகேவா கொடுக்குறாங்க, ஒரு ஸ்டார்டிங்லேயே இவ்வளவுதான்ப்பா வரும் அப்படின்னா அது ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியான salary கொடுக்குறாங்க. அது வந்து அவங்க வேற வழி இல்லை, இந்த ஃபீல்டு நமக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக ஒரு சிலர் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து வேற வழி இல்லை, வேற வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றதுக்காக ஒர்க் பண்றாங்க. எப்படின்னாலும் பாத்தீங்கன்னா salary கம்மியா வர்றது அப்படின்றதும் ஒரு கேட்டகரி இருக்காங்க. அவங்களுக்காக நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இப்போ salary கம்மியா இருக்கிற கேட்டகரியா இருக்கிற மக்கள் என்னன்னா, பொதுவான ஒரு மனநிலை என்னன்னா, இப்போ வெல் டு டூ ஃபேமிலியில இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல வந்து பயணம் செய்யறதுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கலாம். அல்லது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலையில வயசானவங்க அப்பா அம்மா இருக்கலாம். அல்லது அவங்க ஏதாவது கமிட்மெண்ட்ல லாக் ஆயிருக்கலாம். வீட்டுக்கு வந்து கடன் வாங்குறதோ அல்லது அவங்க வீட்லயே வந்து யாராவது குடும்பத்தாருக்கு கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த வயசான நபர்களுக்கு சார்ந்த வந்து இந்த கடனுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதுக்கு ஒரு job போடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளா கூட சில பேர் அந்த கம்பெனி கிடைச்சா எனக்கு போதும், சம்பளம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மனநிலையில இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில நபர்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலைக்கு போனாலே போதும், சம்பளத்தை பத்தி யாரும் என்ன கேட்க போறாங்க, அதை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இன்னும் சில பேர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, கம்பெனி நல்ல கத்துக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொடுக்குது அப்படின்னா salary யில வந்து நெகோசியேஷன் பண்ணிட்டு கத்துக்கணும், அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அந்த டெக்னாலஜி ஏதாவது இருந்தால் அதை ஏற்று நம்ம அதை வந்து லேர்ன் பண்ணணுன்ற நோக்கத்திலேயே வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிப்ளமா படித்தவங்க அல்லது வந்து ITI training பண்ணி வந்தவங்க அல்லது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் கோர்சஸ் முடிச்சு வந்தவங்க, அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு இனிஷியலா ஒரு 6ல இருந்து ஒரு வருஷம் ஒரு கம்பெனில இருக்கிறாங்க, வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு சம்பளம் குறைவாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எதுவும் முன் அனுபவம் இருக்காதுன்ற நோக்கத்துல வந்து கம்பெனி என்ன பண்ணுவாங்க, ஒரு லேர்னிங் பிளாட்ஃபார்ம் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அந்த லேர்னிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி அவங்க அதை கம்பெனியை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு நிறைய விஷயங்கள் அதுல இருந்து கத்துக்கிறாங்க. ஒருவேளை அந்த கம்பெனி அவங்களுக்கு சாதகமா வந்து ட்ரைனிங் எல்லாம் கொடுத்தது அந்த கம்பெனிக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருந்துச்சு அவங்க செய்யற வேலை அப்படின்னா போனஸ் கொடுக்கறதுக்கோ அல்லது பதவி உயர்வு கொடுக்கறதுக்கோ சாத்தியங்கள் வந்து அதிகமா இருக்கும். இன்னும் சில இடங்கள்ல என்ன ஆகும், கம்பெனிக்கு வந்து அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா வேலையில இருந்து நீக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச சம்பளத்திலேயே நான் சஸ்டைனபிளா இருப்பேனா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களுடைய சூழ்நிலைகள்ல பொறுத்து தான் அது இருக்கும். ஏன்னா சில பேர் என்ன ஆயிடும், கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடன்ல வந்து அவங்க லாக் ஆயிருப்பாங்க, அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு யோசிச்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு வேலை விட்டு இன்னொரு வேலைக்கு போகணும்னா வேலை தேடணும், அல்லது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாசத்துல சம்பளம் வராம போயிடலாம், இல்லைன்னா அந்த வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு 10-15 நாள் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கலாம். அந்த 10-15 நாள் அந்த எக்ஸ்ட்ரா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கடனுடைய வட்டி கட்டணும், EMI கட்டணும்ன்ற ஒரு கமிட்மெண்ட் வந்துருச்சு அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அதுக்காகவே பயந்து போய் இதே வேலையிலே நம்ம சஸ்டெயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல நிறைய பேர் அங்கேயே வந்து செட்டில் ஆகிடுறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயமும் இருக்கு. அதே போக இன்னொரு சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்க வீட்டுல இருக்கிறவங்க மேரீடா இருந்தாங்க அப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கலாம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு சும்மா ஒரு பேச்சுக்காக ஒரு வேலைக்கு போறோன்றதுக்காக ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிளா வந்து சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தப்பா பார்ப்பாங்க, குடும்பத்தாருங்க உறவினர்கள் ஏதாவது தப்பா நினைப்பாங்களோன்ற ஒரு நோக்கத்துல வந்து வேலைக்கு போறதுக்கான சாத்தியங்களும் நிறைய பேருக்கு இருக்கு, அதுல மாற்றுக்கருத்து கிடையாது. அதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கமிட்டடா வந்து அவங்க வேலை செய்வாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லெத்தார்ஜிக்கா அவங்க வேலை செய்வாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு லேசினஸ் இருக்கும் வேலை செய்யறப்போ. அதுக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த கம்பெனில அந்த எஃபிஷியன்சி குறைஞ்சு போகும், ப்ரொடக்டிவிட்டி குறைஞ்சு போகும், ரிசல்ட்ஸ் வராம இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கோல் அச்சீவ் பண்றதுல டிலே ஆகும். இந்த மாதிரியான விஷயங்களும் சில கம்பெனிகள்ல நடக்குது, அதுல இல்லைன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. இதையெல்லாம் தவிர்த்து வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே இந்த அதிக கம்மியான சம்பளத்துல சேரக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கத்துக்கோங்க, சம்பளத்தை வந்து பார்க்காதீங்க. ஏன்னா லைஃப்ல நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. ஒரே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருச்சேன்னு சொல்லி அதை பிடிச்சிக்கிட்டு ஹோல்ட் ஆன் பண்ணிக்க வேண்டாம். அதே போல உங்களுடைய எக்ஸ்பென்சஸ்ல கட்டுப்பாடு இருக்கட்டும். கடனை வாங்கி மாட்டிக்கிட்டு கடைசியில வந்து இந்த வேலையில இருந்துதான் நான் கடனை தீர்த்துடணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருந்தீங்கன்னா சில வருஷங்களே ஆகும் அந்த கடனெல்லாம் தீர்த்துட்டு நீங்க வெளியே வந்து இன்னொரு கம்பெனி தேடுறதுக்குள்ள அதுக்குள்ள ஏஜும் ஆயிருக்கும், அந்த அனுபவமும் இதுலயே கிடைச்சதுனால வேற ஃபீல்டுக்கு நீங்க சேஞ்ச் பண்றதுக்கும் கஷ்டமா இருக்குன்றதுனால கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்க வந்து முடிவு எடுத்துக்கோங்க.
Okay sir.
சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும், நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.